தொடரும் நிகழ்வு மித்ரவனத்தில் மித்திரனது தவம் குறித்ததாகும். சூரிய வம்சத்து மன்னனான பிருகத்பலன் வசிஷ்டரிடம், குருவே, சூரியன் சனாதனனான ஆதிதேவன் என்கிறீர். வரனை நாடும் மற்ற சாமானிய மனிதரைப் போல் எதற்காக அவர் தவம் புரிந்தார் என்று வினவினார். அதற்கு வசிஷ்டர் பிருகத்பலனை நோக்கி இவ்வாறு கூறினார். ராஜன், இது மிக மிக ரகசியமான விஷயம். முன்னே நாரதருக்கு மித்ரர் இந்த விஷயத்தை பற்றி கூறினார். அதை நான் உனக்கு கூறுகிறேன், கேள். துவாதச ஆதித்யர்களை பற்றி உனக்கு கூறினேன் அல்லவா? அவர்களில் மித்திரர் வருணன் என்ற இருவர்களே தவம் செய்தனர். மேற்கு கடற்கரையில் வருணன் தண்ணீரை மாத்திரம் உண்டு தவம் செய்தார். மித்திரன் மித்திர வனத்தில் வாயுவை மட்டும் குடித்து கொண்டு தவம் புரிந்தார். எல்லா உலகங்களிலும் சஞ்சாரம் செய்து